பாஜக ஏன் பேசவே இல்லை? நம்ம முதல்ல சொல்லிட்டு இருந்தோம், Vijay வந்த உடனே சீமானை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு. இப்ப கழட்டி விட்டாங்களா? சீமானை பத்தி பேச்சே காணும் பாருங்க. கடைசியா சீமானை பத்தின செய்தி என்ன வந்தது? உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை இடைக்காலத்தை இடைக்காலமாக த நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு, அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு அவர் கொடுத்த பேட்டி தான் கடைசி பேட்டி. அதுக்கப்புறம் எந்த பேட்டியும் வரல. இல்லை வந்தது சார், இந்த தலித் பஞ்சமி நில மீட்பு அது இதெல்லாம் அதெல்லாம் ஏன் வந்தது. ஆனால் ஏன் ஊடகங்கள்ல அது பேசப்படவே இல்லை? ஏன்னா சீமானோட ட பீரியட் முடிஞ்சு போச்சு, கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. புது கான்ட்ராக்டரு, ஆனால் பழைய டெய்லரு, பழைய ரேட்டு தான். அதனால விஜயை கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ பாருங்க, அரசியல் காய் நகர்த்தல், பேசுதல், அது இதுன்னா எல்லாமே பேசுறது வந்து ஒன்லி விஜயை பற்றி மட்டும்தான் எல்லா இடத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே.